உத்திரமேரூர் பேரூராட்சியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமை எம்எல்ஏ சுந்தர் துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட ஊராட்சி ஒன்றிய முன்மாதிரி நடுநிலைப்பள்ளி அய்யனார்குட்டை பகுதியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமை எம்எல்ஏ சுந்தர் துவக்கி வைத்தார். முகாமில் 17 வகையான சிறப்பு மருத்துவ நிபுணர்களை கொண்டு மருத்துவ சேவைகள் வழங்கப்பட்டது. பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, எலும்பியல், மகப்பேறு மருத்துவம், குழந்தை மருத்துவம், இருதய மருத்துவம், நரம்பியல், தோல் மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மனநல மருத்துவம், பிசியோதெரபி, எக்ஸ்ரே, நுரையீரல் மருத்துவம், நீரிழிவு நோய், சித்த மருத்துவம், உணவு முறை உள்ளிட்ட 17 வகையான சிறப்பு மருத்துவ பரிசோதனை நடைபெற்றது. அந்த முகாமில் மேற்கொள்ளப்படும் முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு அட்டை மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவ சான்றிதழ்களும் எம்எல்ஏ சுந்தர் வழங்கினார். முகாமில் முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி பெண்கள் ஆகியோருக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு மருத்துவ வசதி செய்திருந்தனர். பொது சுகாதாரத்துறை சார்பில் கர்ப்பிணி பெண்களுக்கு மருத்துவ பெட்டகங்களும் மற்றும் மருத்துவ உபகரணங்களும் வழங்கினார். மேலும் இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், பேரூராட்சி செயலாளர் பாரிவள்ளல், பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், மாவட்ட சுகாதார அலுவலர் செந்தில், வட்டார மருத்துவ அலுவலர்கள், பேரூராட்சி கவுன்சிலர்கள், தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டோர் பயனடைந்தனர். மேலும் ஒரே இடத்தில் அனைத்து வகையான மருத்துவ பரிசோதனை செய்து மருத்துவ வழங்கப்பட்டது. பொதுமக்கள் ஆர்வமுடன் மருத்துவ முகாமில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பெருநகர் ஒன்றிய கவுன்சிலர் தயாளன், கடல்மங்கலம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வீராசாமி, வீசூர் ஊராட்சி மன்ற தலைவர் மூர்த்தி, மானாமதி ஒன்றிய கவுன்சிலர் சுகுணா சுந்தரராஜன், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆதி நாராயணன், விளையாட்டு மேம்பாட்டு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் சுந்தர், ஐடி நிர்வாகி சண்முகம் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் கா. சுடருடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.